மங்களபுரி மங்களபுரத்தில் ஊர் அழுத்த பெருமை சேர்த்துவா என் மாதிரி சிறப்பு பரிசாக ஆணையர் வழக்கறிஞர் ஆர் மனுவேந்தன் நினைவாக ஆணையர் வெள்ளிராமன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி தொண்டர் சிறப்பு பரிசு ஆணையர் தெய்வத்திலே ஏ புருவிநாதன் நினைவாக ஆணையர் நாகன் பிரதர் சைனன் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஏக்காச்சேக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த நாம் உள்ளன அத்தனை சிறப்பு பரிசுகளையும் வினாடன் வணங்க என்ற பரிசு சோகம் பெறுவதற்கு சிரா பாட காளைக்கு பெருமை சேர்த்துட்டவா சிராப்பிரமிக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா மாதரனை வெறுவாளருக்கு பெருமை சேர்த்துட்டவா மாடபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா பருமனோடு சல்லிக்கட்டு பரிசு தோற்ற மாவனம் தொழுத்தது ரூசானவம் கல்லோனே மாட்டான ஒரு அணி செஞ்சவன் காளி அவனு காடு ரெண்டு சில ஒரே நோக்கத்தோடு மகனும் வானத்தை பெருமை சேர்த்துடா

காலையும் சிறந்த காலை சிறப்பான வீரர்கள் மதிய வேலையிலே மனமையிலும் ஆட்டமாக மனதிற்கான ஆட்டமாக அனைவரைக்கும் விருதி பழக்க அனைவரைக்கும் விருது பழக்க காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் கல்லானை நாட்டாமை சின்ன காளி கம்பீரமான சூற்றத்தோடு விளம்பரக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது எப்படி உன்னை விடித்து பரிசு தொலை வெண்டிவிடுவோ வேண்டு சென்றுவிட மட்டும் ஒரே நற்கத்தோடு மங்கலம் வீடு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் எங்கேயோ திருவா ஓட்டியெல்லாம் தில்லையா அனல் பரோக்கிய முள்ளுது பராக்கியா மதுரை பெருமைக்குடிக்கு பெருமை சேர்த்துட்டவா கல்லணை காலையா மந்திரமன் குழு பேருக்கலாம் வெல்வது யார் வெல்ல போவது யார் வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுப்பிருந்து பார்ப்பா நேரங்கள் நெருங்கி விட்டன நாடங்கள் கலந்து கொண்டே செல்கின்றன

நேரிங்கள் நெருங்கி விட்டன வாழைங்கள் கலந்து கொண்டு செல்கின்றன பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு வந்ததற்கு கீழே விழுகக்கூடாது மாத்தை முற்றக்கூடாது இன்டிஜுவல் கெட்டு விடக்கூடாது இன்டிஜுவலை தவறு இருக்கக்கூடாது தமிழ்நாடு வடமான வணட்சங்கத்தை மிதிமலைகள் பூட்டை விளையாட கொஞ்சம் பொறுமையாக விளாடுங்க பொறுமையாக விளாடுங்க பொறுமையாக விளையாடுங்க நல்ல நெருவியாக இருக்குது வாழை களை மறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் மட்டுமே நிறைவேண்டு உண்டு சமீபத்தில் நீங்களெல்லாம் ஆவலாம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழ்நாடு இம்மாறுக்கு சிறப்பு பரிசாக

சமயத்திலே நீங்கெல்லாம் எதிர்பார்ப்பை காத்துக் காத்துக்கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெற்றுத்தரக்கூடிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துறை தலைவர் எஸ் ஆலங்குளம் கண்ணனை நாட்டாமி அவருடைய சின்ன காலி நான் சொல்லி மாட்டை யாரும் முட்டக்கூடாது மாட்டுக்கு முன்னாடி படிக்க கூடாது பால ரெண்டு பேர் பிடிக்க கூடாது பால சுண்டி இழுக்க கூடாது தமிழ்நாடு வட மாட விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது நல்ல பொறுமையா நல்ல விளையாண்டு பிடிங்க மங்களாங்குடியை சேர்ந்த மந்தியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமையை சேர்த்திடவா சாணங்களும் கல்லணை நாட்டாம அவருடைய சின்ன காலைக்கு பெருமையை சேர்த்திட்டா இவர்கள் அடுத்தபடியாக மருந்து பெற்று சரவணன்